நெக்ஸ்ட் வந்து நைட் சாப்பாடு தோசை. அது என்ன தோசை?
முட்டை தோசை.
முட்டை தோசை.
முட்டை தோசை
மதுக்கு வந்து எப்படி முட்டை ஊற்றணும்னு பாருங்களா. மதுக்கு வந்து முட்டையை ஊற்றினா கிண்டக்கூடாது, அப்படியே இருக்கணும்,
அது தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
அப்படியே சுடணுமா. ஆ சரியா. அப்படியே ஒரு பக்கம் பரட்டணும். ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது மதுக்குன்னு. மதுக்கு மட்டும் ஸ்பெஷலாக அப்படி தான் முட்டை தோசை சுடணும். அதை அப்படியே முட்டையை தொட்டு தொட்டுக்கிட்டே சாப்பிடும் அது. அவ்வளோதான். மதுக்கு வந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு வந்து என்ன தொட்டுக்கிறதுக்கு மதியானம் வச்ச மட்டன் குழம்பு இருக்குது. மதுக்கு வந்து வச்சு கொடுப்போம். ஸ்கூலுக்கு போனாலும் மதியானம் சாப்பிடல, அதனால் மட்டன் குழம்பும் முட்டை தோசையும் மதுக்கு. இந்த நீ சாப்பிட்டு பாரு மது, சாப்பிடு மது. தோசை எப்படி இருக்குன்னு பாரு. மதியானம் வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
மதியம் மதியானம் நாங்கள் சாப்பிட்டோம், டேஸ்ட்டாக இருந்துச்சு குழம்பு. இப்போ தோசை
மட்டன் குழம்பு புரிஞ்சு
சுடுதா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆ
நான் முட்டையும் தொட்டு திம்பேன்,
ஆமாம்.
இதையும் தொட்டு திம்பேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், night
யார் யாருக்கெல்லாம் இப்படி சாப்பிட பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, பாய் பாய்.
next next வீடியோவில் பார்ப்போம். பாய்.